Hi friends, welcome to Nadhi vlog. Welcome. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சுங்க வீடியோ மூலிமா உங்கள்கிட்ட எல்லாம் பேசி. இன்றைக்கி வந்து நம்ம வந்து சம்மரில் எப்படி மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். மாடி தோட்டத்தை நான் வந்து ஸ்பெஷலாலாம் எதுவும் பண்ணலைங்க. நம்ம நிலத்துல எப்படி பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் நான் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுறேன். அது எப்படி வரும்ன்றது தெரியல. ஏன்னா வந்து இப்போ தானே கொஞ்சம் கொஞ்சமாக வைக்க ஆரம்பிச்சிருக்கேன் செடிங்களை. அந்த மாதிரி தான் சரி அந்த டைப்லேயே பண்ணலாம், அப்பா பண்ணுறாரு இல்லைங்களா, அந்த டைப்லேயே நாமளும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இது வந்து பார்த்திங்கனாக்கா நித்திய மல்லி. நித்திய மல்லி வந்து நான் முல்லை செடி எப்படி மெயின்டைன் பண்ணுறோமோ அப்படி தாங்க பண்ணுறேன் நான். ஏன்னா முல்லை செடி வந்து இந்த சம்மரில் வந்து ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுடுவாங்க. ஏன்னா பூத்து முடிச்சிடுது இல்லைங்களா. இது வந்து ஆனால் நித்திய மல்லி வந்து பூத்து முடிக்காது, கண்டினியூஸாக பூத்துட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரியல, அது ஒரு மாதிரி குச்சி குச்சியாக போயிட்டே இருந்தது. அதனால் சரி கட் பண்ணி விட்டாக்கா நல்லா அதை நம்ம வந்து கொடியாகவும் ஏற்றலை இல்லைங்களா. கொடியாக ஏற்றினா அந்த மாதிரி விடலாம், நம்ம செடியாக தானே மெயின்டைன் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணிவிட்டு அந்த இலையெல்லாம் வந்து அப்படியே செடிக்கிட்டேயே போட்டுட்டாங்க. ஏன்னா வந்து அந்த குச்சிங்களை மட்டும் எடுத்துகிட்டு இலை மட்டும் அப்படியே செடிக்கிட்டேயே போட்டுட்டேன். அப்போ தான் வந்து அந்த மண் வந்து ஈரப்பதத்தோடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார் அப்பா. ஏன்னா ரொம்ப வெயில் அடிக்குது இல்லைங்களா, என்ன தான் நம்ம போட்டாலும் தண்ணி ஊற்றினாலும் ஓவராக தண்ணி போனாலும் அழுகி போயிடும். அந்த ஈரப்பதம் எல்லாமே மேலே மட்டும் காஞ்சி போயிடும், உள்ளே மட்டும் தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஊற்ற ஊற்ற அப்படியே தண்ணி தேங்கிட்டே இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணேன், அந்த இலையெல்லாம் வந்து அதிலே போட்டுட்டேன் நான் கீழவே அந்த தொட்டிலேயே. அதனால் என்ன ஆகுதுனாக்கா சும்மா தெளித்து விட்டாலே போதுங்க. தினமும் காலையில் சாயந்தரம் தெளித்து விட்டாலே போதும், ஊற்ற வேண்டியது கிடையாது. இது பார்த்திங்கனாக்கா செடிங்களெல்லாம் சைடில் வந்து நான் வந்து அந்த மாடி செவுத்து மேலே தான் வச்சுட்டு இருந்தேன். அது வேண்டாம், ஏன்னா வெயில் வந்து எதிர் வெயில் நல்லா படுது இல்லைங்களா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து கீழே வச்சுருக்கேன். கீழே வச்சதுனால பார்த்திங்கனாக்கா ஒரு வேளை இவ்வளோ நாள் வெயில் இருந்ததுனால பூ பூக்கலையோ, இல்லை பூ பூக்கிற டைமில் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்கானாக்கா தெரியல செடியை. இப்போ வந்து நல்லாவே எல்லா செடியிலையுமே நல்லாவே மொட்டுங்க வைக்க ஆரம்பிச்சிடுச்சு. கனகாம்பரம் செடி வந்து இதுக்கு முன்னே வந்து மொட்டே கிடையாதுங்க வைக்க. அந்த செடி நட்டதுலேருந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மொட்டு வருது. அதுவும் ஒரு செடியில் தான் வந்திருக்கு, இன்னொரு செடியில் இன்னும் வரல. ஆல்ரெடி டபுள் டிலைட்டில் பார்த்திங்கனாக்கா மொட்டு இருந்துகிட்டே இருக்கும். இது கோழி கொண்டை. கோழி கொண்டை இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னு சீட்ஸ் வாங்கிட்டு வந்து போட்டேன் நான். அதுவும் இதுவும் நார்மலாக தான் வருது. ஒரு வேளை எங்கள் இந்த கிளைமேட்டுக்கு அந்த மாதிரி வருதா என்னன்னு தெரியல எனக்கு. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் வெயில் ஜாஸ்தி இதில். இது பார்த்திங்கனாக்கா 7 டேஸு இதுவும் மொட்டு வைக்காம தான் இருந்தது. ஆல்ரெடி மொட்டு வச்சு பூ பூத்தது போட்டிருக்கேன் நான். இப்போ கொஞ்ச நாள் அப்படியே அப்படியே ஒரு மாதிரி தங்கிட்ட மாதிரியே இருந்தது சைலண்ட்டாக. அதனால் பார்த்திங்கனாக்கா சரி இப்போ தூக்கி வச்சு இதை வச்சு நான் ஒரு 1 வீக் தாங்க ஆயிருக்கும். 1 வீக்லேயே இவ்வளோ க்ரோத்து தெரியுது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே, நமக்கே டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. ஆனால் இந்த இடம் வந்து வெயில் அவ்வளோ வராது. இது பார்த்திங்கனாக்கா மல்லி, ராஜமல்லியும் எட்டடுக்கு மல்லி ரெண்டும் ஒன்றா வச்சுருக்கேன். இப்போ இந்த மொட்டுங்கள்லாம் இருக்கிறது பார்த்திங்கனாக்கா ராஜமல்லி. ராஜமல்லியில் பார்த்திங்கன்னா எனக்கே அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்குங்க. அந்தளவுக்கு அது வந்து க்ரோத் ஆகிருக்கு. எனக்கே அது ரொம்ப ஆச்சரியமாக பிரமிப்பாக இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து எங்கள் தோட்டத்தில் வந்து மல்லி அவ்வளோ வரவே வராது அந்த மண்ணுக்கு. அதனால் மல்லி வைக்கவே மாட்டோம், முல்லை மட்டும்தான் வைப்போம் நாங்கள். இது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இவ்வளோ மொட்டு வச்சுருக்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து எட்டடுக்கு மல்லி, இதுவும் நல்லாவே வச்சுருக்கு.